அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்ப கஷ்டம், குடும்பத்தில் சரியில்லை, ஹஸ்பண்ட் சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, எனக்கு நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேங்க. தப்பு கிடையாது. அதில் உங்களுக்கு எந்த ஒரு மன நிறைவெல்லாம் கிடைக்காது. ஒரு சிலர் நல்லா சொல்லுவாங்க, ஒரு சிலர் கெட்டதாக சொல்லுவாங்க, ஒரு சிலர் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அந்த ஹெல்ப்பு, இந்த நல்லது, இந்த கெட்டது, இதெல்லாம் உங்களை எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகும். ஒவ்வொருத்தங்களோட மனக்குமுறல்கள். உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா வேலைக்கு போங்க. வேறவங்ககிட்ட கஷ்டத்தை சொல்ல அளவாக சொல்லுங்கள், சரிங்களா? என்னதான் உங்களுக்கு சொன்னாலும் உங்களோட மன திருப்தி ஆகாது, அந்த ஈடு இணையாகாது. தினந்தோறும் ஒன்றை நம்ம செஞ்சுட்டே இருக்க முடியுமா? ஒரு வாழ்த்து கிடைக்கி, ஒருத்தவங்ககிட்ட பேசுனா நம்மளுக்கு மனசு நிம்மதி கிடைக்கி, நம்ம நிம்மதியாக இருக்கலாம், மனசு சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு அது டானிக்கு குடிக்கிற மாதிரி, ஒரு எனர்ஜி ஃபுட்டு குடிக்கிற மாதிரி. அப்போது நம்ம வீடியோ போடுறதே வேலையாயிரும், நம்ம பேசுறதே வேலையாயிரும். அப்போ பேசும்போது நீங்கள் அந்த தொழில் பார்க்கறத விட்டுருவீங்க. உங்களுக்கு மன நிறைவு, உங்களுக்கு உண்டான சம்பளம், உங்களுக்கு உண்டான மதிப்பு நீங்கள் வேலைக்கு போனால் தான் கிடைக்கும். அது ஆண்களோ பெண்களோ யாராவது இருந்தாலும். ரொம்ப பாசத்துக்கு ஏங்காதீங்க. பாசம் காட்டலாம், ஒரு சிலர் தான் காட்டுவாங்க, ஒரு சிலர் தான் அதை நம்பிக்கையாக வச்சுப்பாங்க. மற்றவங்கெல்லாம் நிறையா டைம் பாஸு, காசு உங்கள் காசு வெட்டி வேண்டிடுவாங்க, பார்த்துக்குங்க. சாதாரணமான விஷயம் இல்லைங்க இதெல்லாம், பயங்கரமான விஷயம். ரொம்ப பழகுற மாதிரி பழகுவாங்க, ஹெல்ப் பண்ணுற மாதிரி வருவாங்க. ஒரு சிலர் மேரேஜும் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலர் ஃப்ரெண்டாகவே கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் அப்படியே அமுக்கிட்டு நம்ம கொட்டிருக்கிற காசை, நம்ம கொட்டிருக்கிற பேரை, நம்ம கொட்டிருக்கிற ஒரு விஷயத்தை அழகாக எடுத்துகிட்டு வெளியே போயிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ மறுபடியும் வீடியோ போடுவீங்களா? வீடியோ போடுற தப்பு கிடையாது. கஷ்டத்தை சொல்லி சொல்லி வீடியோ போடாதீங்க. உங்களுக்கு 1000 கஷ்டம் இருக்கலாம். எந்த கஷ்டம் இருந்தாலும் அழுகையும் அழுக ஆகாது, சோகம் ஆகாது. உங்களோட கஷ்டத்தை மற்றவங்க கூட தயவு செய்து சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. உங்களோட திறமையை பார்த்து யார் முன் வராங்களோ, உங்களோட திறமைக்கு யார் மதிப்பு கொடுக்குறாங்களோ, உங்களோட விஷயத்துக்கு யார் மதிப்பு கொடுக்குறாங்களோ அவர்கள் மேல் நம்பிக்கை வைப்பதை விட சில விஷயங்கள் நம்புங்க. உங்களோட கஷ்டத்தை பங்கு எடுத்துக்கிற, உங்கள் அழுகையை பங்கு எடுத்துக்கிற, உங்களோட விஷயத்துக்கு நான் பங்கு எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்கன்னா 100ல் 5% நம்புங்க, 95% நம்பாதீங்க. எத்தனையோ பக்கம் ஏமாற்றிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
யார் கண்டுபிடிக்கிறது? அதைய கண்டுபிடிச்சிருவீங்களா? தேவையில்லாத வேலைங்க. ஏங்க நீங்கள் வேறு நட்புகளை தேடாதீங்க. உங்கள் சொந்தக்கார யாராச்சும் தேடி பாருங்களேன். இல்லை உங்களுக்கு யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூட தேடி பாருங்களேன். பக்கத்தில் யாராவது ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அவங்க கூட பழகுங்க, அவங்க கூட பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க. திருப்தி ஆயிருமா? ஒருபோதும் ஆகாது. முகம் பார்க்குற நட்பு அப்படி, முகம் பார்க்காத நட்பு எப்படி இருக்கும்? உங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நல்லா இல்லை, திறமையாக இருக்கிறீங்க, திறமையாக இல்லை, வசதியாக இருக்குது, வசதியாக இல்லை, இதை பார்க்காம உங்களை பற்றி தெரியாமல் ஒருத்தர் என்ட்ராகிறான், ஒருத்தர் என்ட்ராகிறான்னா நீங்கள் எப்படி உங்களோட வாழ்க்கையை பார்க்கணுன்னு தெரிஞ்சுக்கணும். சும்மா தேவையில்லாமல் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கூடாது. மாட்டினா சிரமப்படுற நீங்கள் தான். யாரும் வந்து ஏன் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. கீழே விழுந்தா தூக்கி விடுறாங்களா யாராச்சும்? தூக்கி விடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன கை வலியா கால் வலியா இல்லை எப்படி அந்த வாழ்க்கையை ஓட்டலாம், எந்த மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி தருவாங்களா? அந்த நேரத்தில் ஆறுதல், தூக்கி விடுறது மட்டும் ஆறுதல், ஆஸ்பத்திரியில் சேர்த்துறது மட்டும் ஆறுதல். அந்த அடியான வலிகள், அதுக்கு உண்டான பிரச்சனைகள், அடுத்த நாள் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, அடுத்த நாள் எப்படி இருக்கீங்க, அந்த 10 நாள் எப்படி குடும்பத்தை ஓட்டுறீங்க, அந்த 10 நாள் எப்படி தனியாக கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் பிரச்சனை இல்லை. அந்த சப்போர்ட்டும் ஒரு விரயமாக இருக்குது. எல்லாருக்கையும் குத்தம் சொல்ல, ஒரு சிலர் பக்கத்தில் வந்துட்டு நெருங்கி இருந்துட்டு ஏமாற்றிட்டு போகிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ கண்ணீர் மல்க வீடியோ போடுறீங்க, நானும் பார்த்துருக்குறேன். கண்ணீர் விழுக்கு, யார் அது அப்பா இல்லை அம்மா இல்லை நான் அனாதை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவெல்லாம் போடுறாங்க. அது அமைந்தால் வாழ்க்கை அமைஞ்சால் நல்லது. அமையலைன்னா நிறைய பேர் ஏமாற்றிட்டு போகிறவங்க அதிகமாக இருப்பாங்க. மேரேஜ் ஆகி அப்படித்தான் இருக்கிறாங்க. பார்த்து பத்திரமா இருங்க. பிறந்துட்டேங்க, நாம எல்லாரும் பிறந்துட்டோம், வாழ்ந்துதான் தீரணும். கல்யாணம் முடிச்சு குழந்தை பிறந்தாலும் சரி, கல்யாணம் முடிச்சு குழந்தை பிறக்கலைனாலும் சரி, தனியாக இருந்தாலும் சரி, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தாங்க வாழணும். அடுத்தடுத்த வாழ்க்கையை நீங்கள் தேடி தேர்ந்தெடுத்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில செட் ஆகும், ஒரு சில செட் ஆகாது. 100ல் 10% செட் ஆகுது, 90% செட் ஆகாது. 90% உங்களை அரைச்சி கீழே தள்ளி விட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாரும் நல்லவன் கிடையாது, எல்லாரும் கெட்டவனும் கிடையாது. பார்த்து உங்களோட வாழ்க்கையை பத்திரமாகவும் எளிமையாகவும் அழகாகவும் சிந்தையாகவும் எடுத்துகிட்டு போவாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சதை வீடியோ போடுறீங்களா, உங்களுக்கு தெரிஞ்சதை தாராளமாக வெளிப்படுத்துங்க. அழுகை தயவுசெய்து வெளிப்படுத்துங்க. சோகத்தை தயவுசெய்து வெளிப்படுத்தாதீங்க. உங்களோட திறமையை, உங்களுக்கு என்ன வருதோ ஆக்டிவிட்டி, சரிங்களா? உங்களுக்கு எத்தனை மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்க, என்னென்ன செய்கிறீங்க, என்னென்ன மற்றவங்களுக்கு சொல்லலாம், நீங்கள் சொல்கிறத மற்றவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க, எப்படி எடுத்துக்கிறாங்க, கமெண்ட் பண்ணுறதை பார்க்குறீங்க. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, தேவையில்லாததும் இருக்குது, விட்டுருங்க.
உங்களுக்கு அந்த கமாண்ட் வந்து ஒருபோதும் எனர்ஜி கொடுக்காது, சரிங்களா? ஒருபோதும் உங்களோட நீங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த கால்ஸ் வந்து பெரிய அளவில் இருக்காது. பார்த்து உங்களோட வாழ்க்கையை பார்த்து பத்திரம் பண்ணுங்க. உங்களுக்கு நேரத்தில் எந்திரிக்கிற பழக்கமாக இந்த நேரத்தில் எந்திரிக்கிற பழக்கம் சொல்லுங்கள். நீங்கள் ஏதோ ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதில் இடிக்குது, வளருது, அதில் போய் இழுக்குது, அதில் போய் உளுந்து, அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வரீங்க, எப்படி அதை வெளியே கொண்டு வரீங்கிறத அந்த திறமையை சொல்லுங்கள். நிறைய பேர் கற்றுக்கிட்டு அந்த திறமையை கேட்சப் பண்ணி அதன் மூலமாக நம்ம கிட்ட பேசுகிறீங்க அதிகமாக இருந்தால் அதை விருப்பப்படுங்க. அழுகைக்கு வேண்டி வராங்க தயவுசெய்து விருப்பப்படாதீங்க. சோகத்துக்கு வேண்டி வராங்களா தயவுசெய்து விருப்பப்படாதீங்க. கஷ்டத்துன்னு சொல்லும்போது ஒடியாந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்க இல்லை, தயவுசெய்து மைண்டில் வச்சுக்காதீங்க. அது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஆபத்து தான். அது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப சிரமம் தான். எல்லாரும் ஒருவரை போல் இல்லை, நீங்கள் அவரை போல் இல்லை, அவர் உங்களைப் போல் இல்லை, யாரும் யாரை போலும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான குணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான திறமை. நாம் அதில் எந்த விதம் முடிந்தளவு உங்களோட பர்சனல் ஆக்டிவிட்டியை எதையுமே சொல்லாதீங்க. கஷ்டம் நஷ்டம், நான் இந்த வேலைக்கு போகிறேன் குடும்பத்தை பார்க்கணும், அந்த வேலைக்கு போகிறேன் குடும்பத்தை பார்க்கணும், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட லைட்டாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கிட்டயுமே ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரு ஆபத்து. சொல்லுவாங்க, ஷேர் பண்ணால் மனசில் இருக்கிறதெல்லாம் போட்டாச்சு நிம்மதியாக இல்லான்ட்டு. எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லணும். எல்லாத்தையும் சொன்னோம்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் காவல்காரனா, எல்லாத்துக்கும் காவல்காரியா எல்லாருமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே நம்மளோட லைஃப்பை தூக்கி நிறுத்திடுவாங்களா? பிறந்துட்டோம், நம்ம எத்தனை வருஷம் ஒவ்வொருவரும் இருப்போம்னு தெரியாது, கரெக்டுங்களா? அது வரைக்கும் நம்ம ஏதோனா நம்ம வாழ்ந்து தான் தீரணும், வாழ்ந்து தான் தீரணும். எப்படியோ வாழ்கிற எப்போவோ போய் சேர்றாங்கிறதுக்கு வேண்டி நம்மளோட உடம்பை வீணாக்கிறதும் நம்மளோட மனசையும் வீணாக்கிறதும் எப்படியோ வாழ்கிறதும் எப்படியோ போகிறதும் எப்படியோ குதிக்கிறதுமெல்லாம் ஆகாது. 10,000 வாங்கினாலும் அதில் கண்ட்ரோலாக இருந்து வாடகைக்கு இது கொடு, குழந்தைங்க இருந்தால் பாரு, அதுக்கு முடியலையா ஏதோ ஒரு பார்ட் டைம் வேலைக்கு போ, குடும்ப கஷ்டம் குழந்தைங்க கஷ்டம், இவங்க பார்க்குறாங்க இவங்கள படிக்க வச்சா நல்லா இருக்குது, அவங்கள படிக்க வச்சா நல்லா இருக்குது அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக்கு ஒருத்தங்கிட்ட தூக்கி போடாதீங்க. அதுக்குன்னு சில அறக்கட்டளைகள் இருக்குது, சில படிக்கிறதுக்கு உண்டான சில சிஸ்டமேட்டிக் இருக்குது, ஆர்கனைசர் இருக்குது. அதுக்கெல்லாம் போய் ஒப்பீனியன் போடுங்க. எனக்கு கவர்மெண்ட்டில் இது ஏதோ ஒரு மனுக்கு இது கொடுங்க, அதனால் கிடைக்கக்கூடிய சலுகைகள் எடுத்துக்குங்க, தவறல்ல. ஏன்னா மற்றவங்ககிட்ட உங்களோட சோகத்தையும் உங்களோட அழுகையும் தயவு செய்து சொல்லி தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. 10% தாங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அது அதிசயம், அதிசய மனிதர்கள். எல்லாருமே சூப்பர்னு சொல்ல முடியாது, எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. பார்த்து பத்திரமாக உங்களோட வாழ்க்கையை நீங்கள் நகர்த்திட்டு போங்க. தயவு செய்து வீடியோ போடுறீங்க அழுதுட்டு போடாதீங்க. அழுதா அவங்க உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கலாங்க.
உங்களுக்கு ஒரு அண்ணனா, உங்களுக்கு ஒரு தம்பியா, வேறு உறவு என்ன நினச்சிங்கனாலும் சரி வந்து சொல்கிறேன். உங்களோட அழுகையை தயவு செய்து மற்றவங்ககிட்ட வெளி காட்டாதீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்டு கூட கூட காட்டுங்க, வீடியோவில் காட்டாதீங்க. நிறைய பேர் அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, சாதாரணமாக இல்லை. வரலாம் அல்லது போகலாம், வந்துட்டு போகலாம், வராமல் போகலாம். எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்க வேண்டாம், ஏமாற்றிட்டு போகலாம். நிறைய பிரச்சனை, நிறையா மனசு கஷ்டம், அதை பட்டு நீங்கள் அனுபவப்பட்டால் தெரியும். நிறைய பேர் என் கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நான் பட்டதில்லை, எனக்கு மனசு கஷ்டமாகுது, அதனால சொல்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி. உங்களோட திறமையை வெளிப்படுத்துங்க, அழுகை வெளிப்படுத்தாதீங்க. நன்றி.